அன்பார்ந்த Vishwam visuals நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா, ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேமமாக இருக்கணும். அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, துலா ராசிக்கு 8இல் குரு, 5இல் சனி பகவான், 6இல் ராகு, 12இல் கேது. அப்படியே மாறிட போகிறாங்க. சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போகிறார், குரு 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார், கேது 11ஆம் இடத்துக்கு போகிறார். இப்போது பாருங்கள், இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இப்போ இருப்பதை விட அடுத்த மாற்றம் ரொம்ப நல்லாயிருக்கு. மே மாதம் வரலும் சுமார், மேய்க்கு மேலே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இந்த துலா ராசியே ரொம்ப அற்புதமான ராசி. ராசியாதிபதி சுக்கிரன், அசுர குருன்னு பேர். அவரை மாதிரி ஒருத்தரால் என்ஜாய் பண்ணவே முடியாது. துலா ராசி ஆகட்டும், ரிஷப ராசி ஆகட்டும், அசுர குரு. இந்த அசுர குரு என்ன பண்ணுவார்னா, அசுரத்தனமாக வேலை செய்வார். நல்லதெல்லாம் வீடுன்னு பெரிய வீடாக கொடுத்துருவார், காருன்னு பெரிய காராக கொடுத்துருவார், உத்தியோகம் பெரிய உத்தியோகமாக கொடுத்துருவார், எல்லாமே பிக்கு, சந்தோஷம் நிறைய கொடுத்துருவார். தப்பு பண்ணால் கஷ்டத்தையும் பெருசாக கொடுத்து விடுவார். சுக்கிரனை வணங்குகின்ற பொழுது, சுக்கிரனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவரால் அடைகின்ற லாபம் அதிகம். இப்போ மாற்றம் வரப்போகிறது. பாகிஸ்தானத்துக்கு குரு வரப்போகிறார், 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரப்போகிறார். சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்த உடனே ராஜயோகம்தான், எல்லா கஷ்டமும் போயிடும். என்ன வேலை செஞ்சாலும் அதிலிருந்து நம்ம பெரிய ஆளாக மாறிடலாம். கடல் கடந்து போய் வியாபாரம் செய்யலாம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணலாம், வீடு கட்டி விற்கலாம், நிலம் வாங்கி விற்கலாம், நகை வியாபாரம் பண்ணலாம். இப்போ துளாராசிக்கெல்லாம் அவ்வளோ சக்தி. தராசு பாருங்க, துலாம் நேரம் இருக்கணும். எல்லா கோர்ட்லேயும் ஜட்ஜுக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க பாருங்க ராசு. நேர்மையாளராக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், பொய் பேசக்கூடாது, அதர்ம வழியில் போகக்கூடாது, தர்ம வழியில் போகணும். துளாராசிக்காரருக்கெல்லாம் கிரகங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் காலத்துக்கு சில கிரகங்கள் மாறலாமே தவிர ரொம்ப அற்புதமான கிரகம். துளாராசியில் பிறந்தவர்கள் வந்து மேதைகளாக இருப்பார்கள். பாகிஸ்தானாதிபதி புதன் பாகிஸ்தானத்துக்கு வர்றார். குரு மே மாதத்துலேருந்து வராரு. வந்தவுடனே அவருக்கு நல்லதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுவார். அதற்கு முன்னாடியே நல்லதெல்லாம் செய்வார்.
படிப்பில் தேர்ச்சி பெற்று பெரிய வேலையில் சேர்ந்துருவாங்க. கடல் கடந்து போய் மேல் படிப்பு படிப்பாங்க. அயல்நாட்டில் போய் படிக்கின்ற வாய்ப்பை கொடுக்கும். அயல்நாட்டில் போய் மேற்படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். அயல்நாட்டில் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பை கொடுக்கும். துளாராசிக்கு 10ஆம் இடம் கடகம், ஜலராசி. 2ஆம் இடம் ஜலராசின்னு பேர். 6ஆம் இடம் ஜலராசி. இந்த ஜலராசியில் இருக்கின்ற பொழுது ராசியாதிபதிகள் நல்ல இடத்துக்கு வரைச்சி இவர்களுக்கு அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார். வீடு, நிலபுலன்கள், உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே சௌகரியமான வாழ்க்கை வாழ்வார்கள். துளாராசியோடு பிறந்தவர்களுக்கும் நல்லதை செய்வார். 3ஆம் இடத்துக்கு குரு, 11ஆம் அதிபதி சூரியன். இந்த குரு சூரியனுடைய பவர் பார்க்கச்சு ரொம்ப அற்புதமான சக்தியை கொடுப்பார். வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மையை தருகின்ற ஆற்றல் சுக்கிர பகவானை கொண்டு. குரு பார்வை. அடுத்தது தேவகுருன்ற சொல்லுகின்ற குரு பகவான் அந்த ராசியை பார்க்கச்சு ரெட்டிப்பு மகிழ்ச்சி. இவர் சுக்கிரன், அவர் குரு. அவர் பார்வை பெற்றவுடனே நீங்கள் ரொம்ப நல்லாயிடுறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிடுறீங்க. சப்போர்ட்டுக்கு சனி பகவான் 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ஆம் இடம் ரொம்ப அற்புத சக்தி அவருக்கு. ஜாகிரதை அப்படின்னா ட்ராவலில் ஜாகிரதை, பணம் கொடுக்கல் வாங்கலில் ஜாகிரதை. ஷேர் மார்க்கெட்லாம் பண்ணுறீங்கன்னா யோசித்து நிதானமாக பண்ணுங்க. அவர் தப்பாக நிறையா இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. தனஸ்தானாதிபதி நீச்சமாகறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் ஜாகிரணும். கடன் நிறைய வாங்கிடாதீங்க. இதெல்லாம் ஒரு சிம்பிள் இதுதான். மகாலட்சுமி போய் சேவிங்க. சிவன் கோயிலில் போனீங்கன்னா அம்பாலையும், பெருமாள் கோயில் இருக்கிற மகாலட்சுமி போய் சேவிங்க. சேவிக்கிச்சு உங்களுக்கு எல்லா நன்மையும் தேடி வரும். மனைவிக்கு ஹெல்த்துக்கு இஷ்யூ வராமல் பார்த்துக்கோங்க. சப்தமாதிபதி நீச்சமாறார். மனைவிக்கு உடல்நல பாதிப்பு இல்லை கணவனுக்கு உடல்நல பாதிப்பு. மனைவின்னா கணவன், கணவன்னா மனைவி, பார்த்துக்கோங்க. மருந்து மாத்திரை ஒழுங்காக சாப்பிட சொல்லுங்கள். ஹெல்த்து, டேக் கேர் ஹெல்த்து ரொம்ப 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 நல்லது. வீடு வாங்குறீங்க பார்த்து வாங்க, நிலம் வாங்குறீங்க பார்த்து வாங்க, டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்க. வேறு எந்த பிரச்சனையும் வராது. பத்திரம் பத்திரம். துலா ராசி அதிபதி சுக்கிரன். அதிக வருஷங்கள் பலனை கொடுப்பவர் சுக்கிரன். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அதிக வருஷங்கள். சுக்கிரன் எவ்வளோ நாள் தரார்? 20 வருஷம் தரார் சுக்கிர தசா. நிறைய பேருக்கு அந்த பாக்கியம் இருக்குமான்னு சொல்ல முடியாது. சுக்கிர தசாவை உங்களுக்கு நம்ம வாழ்நாளில் சந்திக்கணும், இளமையில் சந்திக்கணும். ஒரு 30 வயசுலேருந்து சந்தித்தா 30 to 50 சுக்கிர தசா மாதிரி ஒரு அதிர்ஷ்டம். பரணி பூரம் பூராட்டன்ற நட்சத்திரங்கள் சுக்கிரனுடைய பவரில் வருது. சுக்கிர தசை அவளுக்கெல்லாம் சின்ன வயசுலேயே வந்துட்டு போயிடும். இப்போ சுக்கிர தசையை நம்ம அனுபவிக்கணும். அப்போது லக்ஷ்மி சகஸ்ரநாமம் போட்டு கேட்கணும். மகாலட்சுமி போய் வணங்கணும். மகாலட்சுமி பெருமாள் கோயிலில் இருக்காங்க. சிவன் கோயில் இருக்கிற அம்பாலையோ பெருமாள் கோயிலில் இருக்கிற அம்பாலையோ சிவ தாயாரையோ போய் வணங்கச்சு லக்ஷ்மி கடாட்சம். லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வரலன்னா ரொம்ப கஷ்டம். தத்திர நிலையிலேருந்து மாற்றிடுவார்.
உடல் ஆரோக்கியத்தை பேணி காத்துருவார். அம்பாள் தாயார் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாளாம் பெருமாள் கிட்ட, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறான், இவனுக்கு உதவி செய்யுங்கன்ட்டுன்னு. அதான் மகாலட்சுமி காருண்யம்னு பேர். அப்போ போய் வணங்குகின்ற பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள எந்த குறையும் போய்விடும். இந்த குறை இல்லை, எந்த குறையும் போய்விடும். கல்யாணம் ஆகலையா கல்யாணம் ஆகிடும், குழந்தை பிறக்கலையா குழந்தை பிறக்கும், வேலை கிடைக்கலையா வேலை கிடைக்கும், வீடு கிடைக்கலையா வீடு கிடைக்கும், வாகன வசதியில வாகனத்தை கொடுப்பார். எல்லாத்துக்கும் பவர் கொடுக்கக்கூடியது துளாராசிக்கு. இந்த பரிகாரம் பண்ணுகின்ற பொழுது நன்றாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நாடும் அனைவரும் சுகமாக இருக்க வேண்டும் என்று.